அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய காணொளியில யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மேலை நாட்டு கிறிஸ்தவர்களினுடைய தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில இடம்பெற்ற ரேனியஸ் அவர்களை பற்றிய பதிவு தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். ரேனியஸ் பிறந்த நாடு வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர் தான் ரேனியஸ். ஜெர்மன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் கிராண்டன்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் பிறந்தவர் இந்த ரேனியஸ். பெற்றோருடைய பெயர் வந்து நிக்கலஸ் ரேனியஸ், காத்ரின் டராதி அப்படின்றதான் தாயாரினுடைய பெயர். நிக்கலஸ் ரேனியஸ் வந்து தந்தையினுடைய பெயர். காத்ரின் டராதி அப்படின்றது வந்து அம்மாவினுடைய பெயர். இவருடைய முழு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் தியாபிலஸ் இவால்ட் ரேனியஸ். இதுதான் வந்து ரேனியஸருடைய முழு பெயர். யார்கிட்ட தமிழை வந்து இவர் வந்து கற்றுக்கிட்டாரு, அதாவது தமிழ் வந்து யார் சொல்லி கொடுத்தது அப்படின்னு பார்க்குறப்போ, முகவை ராமானுஜ கவிராயர் வந்து இளமையில வந்து இவருக்கு வந்து தமிழை சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அவர்கிட்ட தான் நன்னூல் போன்ற இலக்கண நூல்களை, நன்னூல் மாதிரியான இலக்கண நூல்களை முறையா கற்று தெளிந்திருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பார் கடல்நாதன் கவிராயர். இவர்கிட்ட பதினான்கு வருடங்கள் வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கண நூல்களையும் இலக்கியங்களையும் முழுமையா ஓரளவுக்கு முறைப்படி கற்றிருக்கிறாரு. பொதுவான குறிப்புகள்னு பார்க்குறப்போ இவருடன் பிறந்தவரா ரெண்டு சகோதரிகளும் ரெண்டு சகோதரர்களும் இருந்திருக்கிறாங்க. பதினான்கு வயது வரை மரியன் வெட்டர் நகர்ல இருந்த கத்தீட்ரல் பள்ளியில வந்து கல்வி கற்றிருக்கிறாரு. பதினான்கு வயது வரையில மரியன் வெட்டர் நகர்ல இருந்த கத்ரிட்டல் அப்படின்ற அந்த பள்ளியில வந்து கல்வியை முறையாக கற்றிருக்கிறாரு. பின்னாடி ஒரு மூணு ஆண்டுகள் வந்து பாஸ்கா அப்படின்ற ஊர்ல இருந்து அவருடைய மாமாவின் மாமா கிட்ட எழுத்தாளராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதங்கள் வந்து இறையியல் கல்வி பயின்று ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டுல குரு பட்டம் வந்து அவருக்கு கிடைக்குது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாலாம் ஆண்டு சர்ச் மிஷின் சங்கம் அப்படின்ற அந்த சங்கம் சார்பில் இந்தியாவுக்கு வருகை புரிகிறாரு. வருகை புரிந்து இந்த வருகையில இவர் இந்தியா வந்த இவர் வந்து தரங்கம்பாடியில சிறிது காலம் வந்து தங்கி அங்க வந்து தமிழை பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அங்கதான் என்ன பண்றாரு, தரங்கம்பாடியிலேருந்து சென்னைக்கு போகக்கூடிய ஒரு சூழல்ல சென்னையில வந்து அன்னிவன் சாமரன் அப்படின்ற ஒரு டச்சு நாட்டு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆஹ் அதுக்கப்புறமா தமிழையும் தெலுங்கு தெலுங்கு மொழியையும் வந்து கற்றாரு. பள்ளி, ஆலயம், மாணவர் தங்கக்கூடிய விடுதிகள்ல எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாணவர்களும் சரிசமமா நடத்தப்படணும் அப்படின்ற இதுல ரொம்ப ஒரு கண்டிப்பா இருந்தாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பாடங்கள் வந்து கற்பிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுலையும் ஆர்வம் கொண்டிருந்தாரு. இதன் காரணமா மாணவர்களுக்கான பாட நூல்கள்ல தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சாரு. பல பாடசாலைகளையும் உருவாக்குனாரு. ஆண்களைப் போல பெண்களுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல பெண்களுக்கான பாடசாலைகளை இவரே உருவாக்கி இருக்கிறாரு. வேளாளரை மட்டுமின்றி முதல் முறையாக நாடார்களை ஆசிரியராகவும் உபதேசிய ஆசிரியராகவும் நியமிக்க தொடங்கினாரு. அதாவது வந்து உப தேசியரார் தேசிய உபதேசிய ஆசிரியராகவும் வந்து நியமிக்க தொடங்கியிருக்கிறாரு. அப்ப எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு வழங்கப்படணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில மற்றவர்களுக்கும் வந்து வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. திருநெல்வேலி பகுதியில கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுவத்தி ஒண்ணு கிறிஸ்துவ சபைகளை நிறுவியிருக்கிறாரு. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, முருகன்குறிச்சி போன்ற இடங்கள்ல பொது பொதுமக்களுடைய வழிபாட்டிற்காக சிறு ஆலயங்களையும் கட்டினாரு. பெண்களுக்கு ஒரு பள்ளி கூடத்தையும் வந்து அங்க நிறுவியிருக்கிறாரு. அங்க தவறா தட் தட் தவறா தட்டைச்சாயிருக்கு. எந்த இடத்துல அப்படின்னா ஆஹ் இங்கதான் அந்த திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, முருகன்குறிச்சி இங்க இந்த பகுதிகளில் பெண்களுக்கு அப்படின்னு தனியாவே ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவிருக்காரு. ஏன்னா நம்ம அடுத்து பார்க்க போறோம், இந்த மேலை நாட்டு கிறிஸ்தவர்களுடைய தமிழ் பணி முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவனுடைய தமிழ் பணியில மாயிரம் வேதநாயகம் பிள்ளை வருவார். அவர் தான் முதன் முதல்ல பெண்களுக்கான ஒரு கல்வியை ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்குவார். அவர் தான் பெண்மதி மாலை, பெண் கல்வி, இது எல்லாமே அவர் தான். அதுக்கு பின்னாடி தான் ஈவே பெரியார், ஈவேரான்னு சொல்லக்கூடிய பெரியார் வந்து பெண் என்ன அடிமையானால், அப்புறம் பாரதியார், திருவிக்கா, இவங்கெல்லாம் பின்னாடி வருவாங்க. ஆனா வந்து முதல்ல மாயிரம் வேதநாயகம் பிள்ளையும் வருவார். அது மாதிரி இவர் வந்து பெண்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து நிறுவிருக்கிறாரு. திருநெல்வேலியில இவர் கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் வந்து ஆற்றிய கல்வி பணியின் காரணமாகவும் சமுதாய தொண்டின் காரணமாகவும் திருநெல்வேலி அப்போஸ்தலர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. சென்னையில ஒரு ஆண்டு ஆறு ஆண்டுகளும் இவர் இருந்தார். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடிய பாளையங்கோட்டையை வடிவமைத்ததுல முக்கிய பங்கு வகித்தவர் தான் அந்த ரேனியஸ். உயர் சாதியினரால் இழைக்கப்படக்கூடிய கொடுமைகளிலிருந்து புதிதாக மதம் மாறிய கிறிஸ்தவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல கிறிஸ்துவ கிராமங்கள் வந்து இவரால் உருவாக்கப்பட்டிருக்கு இவருடைய காலகட்டத்துல. ஆஹ் அவற்றில் சிலது எந்தெந்த இடத்துல உருவாக்கியிருக்காரு அப்படின்னா நல்லூர், மெய்யூர், ஆஹ் சமாதானபுரம், முதலூர், அடைக்கலாபுரம், ஆஹ் கடாட்சரபுரம், கடா கடாட்சபுரம், சத்திய நகரம், கிருபாபுரம், அன்பின் நகரம், ஆரோக்கியபுரம், சாந்தபுரம், ஆஹ் பாபநாசபுரம், நேசபுரம், நல்லம்மாள்புரம், ரட்சண்யபுரம், ஆஹ் சௌக்கியபுரம், தர்ம நகரம், நாயனூர், விஸ்வாசபுரம், சந்தோஷபுரம், ஆசீர்வாதபுரம், அனுக்கிரகபுரம், சியோன் மலை, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் கிறிஸ்துவ கிறிஸ்துவர்களுக்கான கிராமங்களை உருவாக்கியிருக்காரு. அப்புறம் புலியூர் குறிச்சி அப்படின்ற ஒரு கிராமத்தை ஜெர்மானில இருந்த டோனா பிரபு என்பவருடைய என்பவர்கிட்ட இருந்து நிதியை பெற்று ரேனியஸ் வந்து விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி அங்கு கிறிஸ்தவர்களை குடியேற்றம் செஞ்சார். பின்னாடி அதுக்கு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா டோனா ஊர் அப்படின்ற ஒரு பெயர் மாற்றம் பெற்றது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் வந்து மரணம் அடைகிறாரு. இவருடைய உடல் வந்து அடைக்கலாபுரத்துல இருக்கக்கூடிய தூய யோவான் ஆலய கல்லறை தோட்டத்திற்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஊரினுடைய நடுவுல அடக்கம் செய்யப்பட்டது. இவர் வந்து நிறைய சங்கங்களை உருவாக்கி இருக்கிறாரு. துண்டு பிரசுரம் மற்றும் சமய நூல்கள் சங்கம். இந்த இந்த சங்கத்தின் வாயிலாக சாதாரண மக்களினுடைய எழுத்தறிவு வ- வளர்வதற்கு இந்த சங்கம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் துண்டு பிரசுரம் வந்து விநியோகிக்கப்படும். அதனால சமயம் சார்ந்த கருத்தாக்கமும் அந்த மக்களுடைய எழுத்தறிவும் வளர்வதற்கு இந்த சங்கம் வந்து ரொம்பவே பயன்பட்டிருக்கு. அஹ் தர்ம சங்கம், பாடசாலைகள், வீடுகள், கோயில்கள் கட்டுவதற்கு நிலங்கள் வந்து வாங்கி இந்த சங்கத்தின் மூலமா கொடுத்திருக்கிறாரு. அடுத்து மூன்றாவதா விதவைகளினுடைய ஆதரிப்பு சங்கம். விதவைகளுக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுத்து வர ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் இந்த சங்கத்தின் மூலமா. அஹ் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆலய வளர்ச்சிக்காக ஒரு மூன்று சங்கங்களை நிறுவியிருக்கிறாரு. அஹ் ஒரு நாள் வருமான காணிக்கை படைத்தல், ஆலய பரிபாலன நிதி திட்டம், அஹ் கைப்பிடி அரிசி காணிக்கை, இது எல்லாமே ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக இவர் நிறுவனது. அஹ் உரைநடை நூல்கள்னு பார்க்குறப்போ பூமி சாஸ்திர நூல், பலவகை திண்டாட்டம், தமிழ் இலக்கணம், வேதான வேத உதாரண திரட்டு, அஹ் உருவக வணக்கம், மனுக்குல வரலாற்று சுருக்கம், சமய சாரம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாஸ்டன்ட், இது வந்து கத்தோலிக்கன் உரையாடல். நான் அடுத்து பார்த்தீங்கன்னா அஹ் சுவிசேஷ சமரசம், கிறிஸ்துவ மார்க்க நிச்சயத்துவம், தெய்வீக சாராம்சம், இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நூல்கள் வந்து அஹ் உரைநடை சார்ந்து இவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அஹ் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உரைநடை தவிர்த்து இவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்போ அஹ் பாடநூல்கள் சிலதை எழுதியிருக்கிறாரு. அந்த பாடநூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது பூகோளம், சரித்திரம், இயற்கை, வான சாஸ்திரம், ஆஹ் மனுக்குல வரலாறு, சூரிய மண்டலம், பிரெஞ்சு இலக்கணம், காலநூல், தர்க்கம், இது எல்லாமே அவர் எழுதின பாடநூல்கள் தொடர்பான நூல்கள். ஒரு ஒன்பது நூல்கள் எழுதியிருக்கிறாரு. சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு வரை ரேனியஸினுடைய வாழ்க்கை வரலாறு திருநெல்வேலி திருச்சபையின் வரலாறு அப்படின்னு யார் சொன்னதுன்னா மறைதிரு டி ஏ கிறிஸ்துவதாஸ். இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார். என்ன அப்படின்னா ரேனியஸினுடைய வாழ்க்கை வரலாறு தான் திருநெல்வேலி திருச்சபையினுடைய வரலாறு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. அஹ் உயர்ந்த கருத்துக்களை தெளிந்த நடையில் உணர்த்தும் திறன் ரேனியஸிடம் ஆஹ் ரேனியஸிடம் அமைந்திருந்தது. அவர் தம் நூல்களில் அழகுண்டு, இனிமை உண்டு, நிறைந்து நிறந்துரைக்கும் நீர்மை உண்டு, அஹ் வகுத்தும் தொகுத்தும் உரைக்கும் வனப்பும் உண்டு அப்படின்னு சேது பிள்ளை வந்து இந்த கருத்தை வந்து முன்மொழிகிறாரு. அஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பவுல் அப்போல் அப்போஸ்தலனுக்கு பிறகு தோன்றிய மிகப்பெரிய மிஷினரி ரேனியஸ் ஐயர் அப்படின்னு யூத மிஷினரி டாக்டர் உல்ஃப் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. பவுல் அப்போஸ்தலனுக்கு பிறகு தோன்றிய மிகப்பெரிய மிஷினரி ரேனியஸ் ஐயர் அப்படின்ற கருத்தை யார் சொல்றாரு அப்படின்னா யூத மிஷினரி டாக்டர் உல்ஃப் சொல்றாரு. அஹ் இந்த தகவலோட அஹ் மேலை நாட்டு கிறிஸ்தவர்ல இடம்பெற்ற அஹ் ரேனியஸ் அவர்கள் பற்றிய குறிப்பை நான் பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். நன்றி.